தயவு செஞ்சு சொல்றேன், எந்த ஒரு கோவில் போனாலும் இந்த ஒரு விஷயத்த பார்க்க மறந்துடாதீங்க. அது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா இந்த கோவிலுக்கு நான் போயிருவேன் அப்படின்னு நீங்க அடிக்கடி போற ஒரு கோவிலை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நான் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எங்க அண்ணன் கூட பட்டமங்கலத்துல இருக்க குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். இந்தியாவிலேயே கிழக்கு நோக்கிய தட்சிணாமூர்த்தி அருள் பாவிக்கிற ஒரே ஒரு கோவில் இது மட்டும் தாங்க. ரொம்ப விசேஷமான கோவில். இந்த கோவிலுக்கு எப்படி போகணும், சிறப்புகள் என்னன்னு டீட்டெயில்டா ஃபுல் வீடியோல சொல்லியிருக்கோம், மறக்காம போய் பாருங்க. இன்னைக்குன்னு பார்த்து வேண்டுதலுக்காக எங்க அண்ணன் நூத்தி எட்டு சுத்து சுத்துறதா சொல்லிட்டாங்க. கோவிலுமே ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. சோ நான் கோவில்லையே உட்கார்ந்திருந்தேன். அப்பதான் ஒரு அதிசயத்தை பார்த்தேன். நான் பார்த்த அந்த அதிசயத்தை நீங்களும் பாருங்க. கரும்பு தின்ற கல் யானை அப்படின்னு ஒரு ஓவியம் இருந்துச்சு. கோவில்ல பொதுவா புராண வரலாறுகளை தானே ஓவியமா வரைவாங்க அப்படின்னு அதை பத்தி சர்ச் பண்ணேன். அப்போதான் தெரிஞ்சது, அபிஷேக பாண்டியன்னு ஒரு மன்னன், அவர் மதுரையோட ஒரு பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவர் தீராத சிவபக்தராம். அவரோட பக்தியை சோதிக்க சிவபெருமான் ஒரு சித்தரா மாறி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போறாரு. அங்க நிறைய சித்து வேலைகளையும் செய்யறாரு. மண்பானையை பொண்ணாக்குறது, வயசானவங்களை இளமையா மாத்துறதுன்னு நிறைய சித்து வேலைகளை பாக்குறனால மக்கள் எல்லாருமே சித்தரை பாக்குறதுக்காக கூட்டம் கூட்டமா கோவிலுக்கு போறாங்க. இதை தெரிஞ்ச மன்னர் சித்தரை அழைச்சிட்டு வர சொல்றாரு. ஆனா சித்தர் தன்னை பார்க்கணும்னா இங்க கோவிலுக்கு தான் மன்னன் வரணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதனால கோபமடைந்த மன்னன் கோவிலுக்கும் வர்றாரு. வந்து சித்தரை பார்த்து, நீ யாரு, எங்க இருந்து வர்ற, உனக்கு என்ன வேணும், ஏன் இந்த சித்து வேலைகள்லாம் நீ செய்யற அப்படின்னு கேக்குறாரு. சித்தர் அதுக்கு ஆணவத்தோட, நான் காசியில இருந்து வர்றேன், என்கிட்ட எல்லாமே இருக்கு, உனக்கு என்ன வேணுமோ நீ கேளுன்னு சொல்றாரு. இதனால ரொம்ப கோபமடைஞ்ச மன்னர் பக்கத்துல இருந்த ஒரு கரும்பை எடுத்து, என் கையில இருக்க கரும்பை அந்த தூணை தாங்கிக்கிட்டு இருக்க கல் யானை வந்து சாப்பிடுமா அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவர் கையில இருந்த கரும்பை அந்த தூணை தாங்கிக்கிட்டு இருந்த யானை வந்து சாப்பிடுது. அது மட்டும் இல்லாம மன்னரோட கழுத்துல போட்டிருந்த முத்து மாலையுமே அது கடிச்சு சாப்பிட்டுருது. அப்பதான் மன்னருக்கு தெரியுது சித்தரா வந்திருக்கிறது சிவபெருமான் தான் அப்படின்னு. உடனே மன்னன் ஆனந்தத்தோட கண்ணீர் மல்க சிவபெருமானை பார்த்து வரங்கள் கேட்கிறாரு. சிவபெருமானும் மன்னன் கேட்ட வரத்தை கொடுத்துடுறாரு. இதுதாங்க அந்த ஓவியத்தோட அர்த்தம். சோ எந்த ஒரு கோவில் போனாலுமே கருவறையில இருக்க தெய்வத்தை மட்டும் வழிபடாம அந்த கோவில்ல இருக்க கல்வெட்டுகள், ஓவியங்கள் எல்லாமே பாருங்களேன், எல்லா விஷயத்திலையுமே இறைவனை உணர்த்துற மாதிரியான ஒரு பொருள் தாங்க இருக்கும். இந்த புராண வரலாறை நான் கரெக்டா படிச்சு முடிக்கும் போது எங்க அண்ணனுமே நூத்தி எட்டு சுத்து சுத்திட்டு வந்துட்டாங்க. கரெக்டா மூணு மணி நேரம் ஆனுச்சு அவங்க முடிச்சுட்டு வர்றதுக்கு. இதோட இந்த மினி விளாக் முடிஞ்சு. நெக்ஸ்ட் நான் எந்த கோவிலுக்கு போனாலும் நான் புதுசா தெரிஞ்சுக்கிறத உங்களுக்கு ஷேர் பண்றேன். பாய்.